எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கொடிய ஆயுதம், ஒரு கொடிய நோய் அப்படின்னா பொறாமை, அந்த வன்மம். அந்த பொறாமை வந்து இருக்கிறவங்க எந்த அளவுக்கு தங்களுடைய அறிவை அந்த பொறாமையால் மறைக்கப்பட்டு எவ்வளவு கேவலமான விடயங்களை பண்ணுவார்கள், எவ்வளவு தூரம் வந்து நாக்குல நரம்பில்லாம பேசுவார்கள், அப்படியான விடயங்களை சமீப காலமாக நம்மளால பார்க்க முடிந்தது. அதுல கடவுள் வந்து சில விடயங்களை குறும்படம் போட்டு காமிப்பார் அப்படின்னுவாங்க. ஸோ இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில SK Krishna அப்படின்ற ஒருத்தருக்கு நடந்த விடயம் இன்று ஜோடி ஆயுரடி அப்படின்ற நிகழ்ச்சியில ராணி அபர்ணவ் அப்படின்றவங்களுக்கு வந்து நடந்திருக்கு. நேர்ல ஒருத்தங்க கூட போட்டி போட்டு வெல்ல முடியாது, ஒருத்தங்களுடைய திறமைய மிஞ்ச முடியாது. அப்போ ஒரு சந்தர்ப்பம் ஒண்ணு கிடைக்குது, அவங்கள போட்டு முடிச்சிடலாம், வெளியில அனுப்பிடலாம், அவங்கள இந்த ஷோல இருந்து முடிச்சிடலாம் அப்படின்ற ரீதியில இன்னைக்கே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது அவர்கள் ஏன் பண்ணார்கள் என்று. இதைத்தான் அன்ஷிதா விடயத்துல பண்ணியிருந்தார்கள், அன்ஷிதா சாண்டி சுந்தர் விடயத்துல பண்ணியிருந்தார்கள். அவர்களுடைய பாப்புலாரிட்டி, மக்கள் மத்தியில் அவங்களுக்கு இருக்கிற ஒரு செல்வாக்கு, அதிலும் அவங்க நல்லா நடனம் வந்து பண்ண ஆரம்பிச்ச உடனே கண்டிப்பா ஒரு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி முக்கியம். ஸோ அப்போ மக்கள் யாருக்காக பார்க்குறாங்களோ அதற்கேற்றது போலதான் அந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டு போவார்கள். அப்போ அன்ஷிதா அவர்களுடைய ஒரு மைனஸ் வந்து இந்த ஷோல போட்டி போட்டு கொண்டிருந்தவர்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு 20 வருடம் 22 வருடம் நடனத்தை கற்றவர்கள், அறிந்தவர்கள், பல போட்டியில கலந்து கொண்டவர்கள். அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு இவங்க வந்து ஒரு போட்டி போடைக்குள்ள இவங்க நல்லா பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள இவங்க வந்து நல்லா பண்ணாங்க. அப்போ ஒரு சந்தர்ப்பத்தை இவங்கள்ட்ட கொடுக்குறாங்க, மீதி ஜோடிசிட்ட கொடுக்குறாங்க. அவங்க பயன்படுத்தி அந்த பொறாமை காரணமா பயன்படுத்தி அன்ஷிதா சாண்டி சுந்தர வெளியில அனுப்பிட்டாங்க. அப்போ அந்த விடயம் பொறாமை நிமித்தமாக நடந்தது, இது பொறாமையால் நடந்தது அப்படி என்பது பல மக்களால் யூகிக்க முடியாட்டியும் இன்னைக்கு ராணி அபர்ண விடயத்துல நடந்ததை வச்சு பல மக்கள் உணர்ந்து கொள்ள முடியுது எவ்வளவு தூரம் பொறாமை வந்து இங்க வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த வீடியோல நான் பேச போற விடயம் அன்ஷிதா அவர்களுடைய ரீஎன்ட்ரி இந்த ஜோடி ஆயுரடி அந்த நிகழ்ச்சியில ராணி குமாரி அப்புறம் அபர்ணவ் அவங்களுக்கு நடந்த விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா SK Krishna அவர் மீது இந்த பொறாமை எப்படி வேலை செஞ்சுது, அது வந்து பல இடங்கள்ல இருக்கு. கண்டிப்பா ஒரு சகதொழில யூடியூப்பா இருக்கிற ஒருத்தராக வந்து ஸோ அதை வந்து நான் பேச கடமைப்பட்டிருக்கேன். அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? முதலாவது விடயம் நான் மூணாவதுல இருந்து ஒண்ணுக்கு வாரேன், முதலாவது விடயத்துக்கு வாரேன். SK Krishna அவர்கள், ஸோ அவரை பற்றி என்னுடைய ரெண்டாவது சேனல்ல தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கேன். அதாவது அவர் செய்த நல்ல விடயங்கள், அவருடைய யூடியூப் வருமானங்கள், அவரால் நன்மை பெற்றவர்கள் சொல்ற விடயங்களை நான் பேசிக் கொண்டிருக்கேன். ஸோ இந்த சேனல்லையும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம சொல்ல போற விடயம் என்ன அப்படின்னா, இந்த பொறாமை வந்து எப்படி வேலை செய்யும் அப்படி என்பதை ஒரு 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 இந்த சோசியல் மீடியா மூலம் ஒரு நல்லவரோட இமேஜை வந்து காலி பண்ண முடியுமான்னா முடியுமன்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள், அவருக்கு மக்கள் மத்தியில் எவ்வளவு மரியாதை மதிப்பு இருந்தது அப்படி என்பதை நம்ம எல்லாருக்குமே அறிந்தது. ஆனா அந்த சோசியல் மீடியால குறிப்பிட்ட சில வருட காலகட்டங்கள்ல யார் யார் புகழ்ந்தார்களோ, யார் யாரு அவரை தூக்கி வச்சிருந்தாங்களோ, அதுல சில பேரோட மனநிலை மாறி இந்த டொரல் வீடியோஸ், அவரை பற்றி நாக்கில் நரம்பில்லாம பேசுகின்ற வாய்கள், அதையெல்லாம் நம்பி அவரை கேலி செய்தவர்களும் அவரை ஒரு கேலி சித்திரமாக பயன்படுத்தினவர்களும் பல பேர். ஆனா அந்த அந்த பொய் வந்து இந்த பல நாள் நீடிக்கல. அதுக்கப்புறம் அவரது உண்மை தெரிய வந்தது. பல கோடி கண்கள் கலங்கின அவர் இந்த உலகத்துல இல்லாம போனதுக்கு அப்புறம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரைய வந்து இந்த உலகம் வந்து ஒரு தவறாக வந்து இந்த சோசியல் மீடியால சித்தரிக்க முடியும். பல மக்களிடம் அந்த பொய்யை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும், இன்ஃபுளுன்ஸ் வந்து பண்ண முடியும். அது அன்ஷிதா அவர்கள் விடயத்துல நடந்தது, பிரியங்கா அவர்கள் விடயத்துல நடந்தது, சமீபத்தில் மிஸ்டர் விக்ரமன் அவர்கள் விடயத்துல கூட நடந்தது. அதே மாதிரி தான் இங்க SK Krishna அவர்கள் விடயத்துல. காரணம், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஒருத்தருடைய வளர்ச்சி. ஒரு சினிமால இருக்கிறவங்க, சின்னத்திரையில இருக்கிறவங்களுடைய வளர்ச்சியே கெடுக்கணும் அப்படின்னு இப்படியான விடயங்கள் நடக்கக்குள்ள SK Krishna அப்படின்றவர் ஒரு ஏழை குடும்பம், ரொம்ப ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர். அப்போ அவருடைய வளர்ச்சியானது யூடியூபுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் 5 வருடத்துல வீடு கட்டுற அளவுக்கு, கார்கள் வாங்குற அளவுக்கு, கையில மோதிரங்கள் போடுற அளவுக்கு எக்கச்சக்கமான வளர்ச்சி. அதை விட அவரை மகன், பிள்ளை அப்படின்னு கொண்டாடுகின்ற உறவுகள் உலகங்கள். ஸோ அப்ப இப்போ பல பேருக்கு அது வயிறு எரியும். அது பல பேருக்கு எரிஞ்சா மட்டும் பரவாயில்ல. ஆனா சக தொழில இருக்கிற யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ் பல பேர் 3 வருடங்களாக 2022ல இருந்து அவரை பற்றி மறைமுகமான தாக்குதல்கள், புலம்பெயர் உறவுகளே காசு அனுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமான தாக்குதல்கள், கீழே இவரைத்தான் இவங்க சொல்றாங்கன்ற மாதிரி கொமெண்ட்ஸ், ஃபேக் ஐடியில வந்து எஸ்கே கல்லன், SK கிருஷ்ணாவை தான் சொல்றீர்களா அப்படின்ற மாதிரி அப்போ இருந்தே மக்களை வந்து இவர் மீது ஒரு தவறான பின்பத்தை காமிக்கிற வேலைகள் நடத்தப்பட்டது. அப்போ அந்த 3 வருஷமா இவங்க பண்ண விடயங்கள் இன்னைக்கு வந்து இந்த வருஷம் வந்து இப்படி பத்தி எரிஞ்சிருக்கு. ஈஸியா இவன் வந்து இப்படித்தான் வாங்கினா, இப்படித்தான் கொள்ளையடிச்சான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லக்குள்ள இந்த 3 வருஷமா சொல்லப்பட்ட அந்த இன்ஃபுளுன்ஸ், பண்ணப்பட்ட இன்ஃபுளுன்ஸ் இந்த வருடம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. பொதுவா பல பேருக்கு இந்த கிருஷ்ணாவை கள்ளன் என்று சொல்ற பல பேருக்கு யூடியூப் இன்கம் எப்படி வரும், யூடியூப்ல எவ்வளவு கொட்டி காசு கிடைக்கும் அப்படி என்பது தெரியாது. SK Krishna அவர்களுடைய வீடியோவை பார்ப்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கிற பல உறவுகள், அதுலயும் UK, Canada, அமெரிக்கான்ற நபர்கள்லாம் 90 விதமான பேர் நான் பார்க்குறாங்க. இரவு 12 மணிக்கு அவர் வீடியோ போட்டாருன்னா காலை 7 மணிக்குள்ள 10,000 15,000 வியூ வந்துடும். அதுவும் 1 மணித்தியால வீடியோ, 50 மணித்தியால வீடியோன்னு போடைக்குள்ள அதுல வர்ற விளம்பரங்களுடைய எண்ணிக்கை அதிகம். அதிலும் SK Krishna அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவர்கள் அவரது விளம்பரங்களை ஸ்கிப் பண்றதில்ல. அப்ப அவர் பல கோடிகள் அவர் சம்பாதிச்சிருப்பாரு யூடியூப் வருமானம் மூலம். அப்ப இது தெரியாம அவரை பற்றி ஒரு தீர்ப்பு வரையில, அதுக்குள்ள இத்தனை வருடங்கள் அவரை அவமானப்படுத்தினது, அவர் குடும்பத்தை அசிங்கப்படுத்தினது மட்டுமல்லாம ஒரு தீர்ப்பு வர முதல் என்ன ஆச்சு என்ன இது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வர முதல் இப்படி வந்துச்சு, 50 கோடி அடிச்சாரு, 40 கோடி அடிச்சாரு, அப்படியான ரீதியில இன்னும் அவரை அசிங்கப்படுத்துற வேலைகள் நடக்கக்குள்ள ஒரு சக தொழில இருக்கிற நான் என்ன இந்த யூடியூப் வருமானம் எப்படி இருக்கும், அதுவும் கிருஷ்ணா போன்றவர்கள் முக்கியமா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர்களுடைய யூடியூப் வருமானம் எப்படி இருக்கும் அப்படி என்பதை என்னால் யூகிக்க முடியும். அப்ப இவங்க இல்லாத ஒரு விடயத்தை இல்ல இன்னும் உறுதியாகாத ஒரு விடயத்தை சோசியல் மீடியால வச்சு ஒருத்தரை ஒரு குடும்பத்தை அவமானப்படுத்திக்குள்ள, ஸோ ஒரு சகதொழில இருக்கிற ஒரு ஆளா, யூடியூபை பற்றி அறிந்த ஒரு ஆளா, யூடியூப் இன்கம் எப்படி வரும் என்ற நபர் ரீதியில நான் அந்த அவருக்கு யூடியூப் வருமானத்தை பற்றி நான் வந்து காணொலிகளில் பேசியிருக்கேன். இதுலையும் நான் அதை சொல்றேன், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் செய்த உதவிகள் 1500 குடும்பங்கள் வந்து அவரால் நல்லா இருக்கு, அவரால் உதவி பெற்றிருக்கு. அதற்கு சாட்சிகளும் அவருடைய சேனல்ல இருக்கு. 1500 குடும்பத்துக்கு அவர் செய்த உதவிகள், வெளிநாட்டு உறவுகளுக்கு காசு அனுப்பிக்குள்ள அவர் அந்த காசை கொடுத்து அதை வீடியோ வாயால சொல்றதை விட பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் அதில் அவர் அவருடைய உழைப்பை போட்டு அவர் பண்ணியிருக்கார் அப்படி என்பது. இப்படியான உதவிகள் யாருமே வந்து பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. 4 வருஷத்துல 1500 குடும்பங்கள் நல்லா இருக்கு. அதுவும் ஒவ்வொரு வருஷமும் பல பேருக்கு அவர் வந்து காசு கொடுத்து கொண்டிருக்காரு. 75,000 80,000 என்ற மாதிரி அன்றாட தேவைக்கான காசு அவரால் போகுது. சோ இப்ப உதவிகள் இல்லாம பல பேர் இருக்காங்க, பல பேரை சாக இருந்தவர்களை வாழ வச்சிருக்காரு. அப்போ ஒரு மனுஷனை பற்றி ஒரு இது ஒன்று வரைக்குள்ள டக்குன்னு ஒரு விடயம் வரைக்குள்ள அந்த மனுஷர் வந்து ஒரு 5% 10% கெட்டது பண்ணியிருந்தா அந்த கெட்டதை பார்த்து அவன் அழிஞ்சு போகணும் இல்லாம அவர் பண்ண அந்த 90% நல்லதுகளை வந்து பார்க்கணும் ஒரு தீர்ப்பு வர முதல். அப்ப அதைத்தான் நான் வந்து பண்ணி கொண்டிருக்கேன். அவங்கள நம்ம நாக்குல ஒருத்தவங்க அழிஞ்சு போன்றதை விட இவங்க வந்து இப்படி பண்ண நல்ல விடயங்களை சொல்லிக்கூட அது நமக்கு புண்ணியமா தான் இருக்கும். ஸோ அந்த ரீதியில தான் என்னுடைய காணொலிகளும் என்னுடைய குரலும் அவருக்காக ஒலித்துக் கொண்டிருந்தது. என்னுடைய ரெண்டாவது சேனல்ல, இந்த சேனல்லையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். இதை இன்னைக்கு நான் இப்ப சொல்ல காரணம் என்னன்னா, அந்த பொறாமை எப்படி வேலை செய்யும் அப்படி என்பதற்கு கிருஷ்ணா அவர்களை சக அவருடைய இடத்துல இருக்கிற அவர்களே யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேரு 3 வருடமாக அவர் மீது ஒரு கெட்ட பேர் வரணும், அவரை வீழ்த்தணும் என்பதற்காக அவங்களோட காணொலிகள்ல போட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் அவரை மறைமுகமாக வச்சு அந்த ஒரு புலம்பெயர் உறவுகளை கவனம் என்ற வீடியோவை போட்டு அதன் மூலம் 1 லட்சம் 1.5 லட்சம் வியூன்னு எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மை. ஸோ இப்போ நான் இந்த விடயத்தை வந்து இந்த சேனல்ல பேச காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஜோடி ஆயுரடியில அது அப்பட்டமா விளங்கி இருந்தது அந்த பொறாமை எப்படி வேலை செய்யும் அப்படி என்பதை. ராணி குமாரி அபர்ணப் அப்படின்றவங்க நான் முதல் நாளே சொல்லிட்டேன், டைட்டில் அடிப்பதற்கு 100% தகுதியான நபர்கள் என்று. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கு. பிரபுதேவா சார் அவர்களே பாராட்டின ஒரு போட்டியாளர் தான் ராணி. ஸோ அப்ப அவங்கள ஒரு போட்டி போட்டு வெற்றி பெற முடியல, அவங்களோட திறமைக்கு இவங்களால வர முடியல அப்படின்னைக்குள்ள ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது. அதை பயன்படுத்தி அந்த வெளியில அனுப்புவதற்கு அத்தனை பேர் பண்ணாங்கல்ல. இதுதான் பொறாமை, இதுதான் வைத்தறிச்சல். இது வந்து இந்த நிகழ்ச்சிகள்ல மட்டுமில்ல, பிக் பாஸ்ல மட்டுமில்ல, இன்னைக்கு ஜோடியாவது ரெடில மட்டுமில்ல, சினிமால மட்டுமில்ல, நம்ம வாழ்ற வாழ்க்கையிலையுமே பொறாமை பிடித்தவர்கள் எப்படா ஒருத்தனை வீழ்த்தலாம், எப்படா ஒருத்தன் கீழே விழுவான், அவனை எழுந்துக்க முடியாம பண்ணலாம் என்ற ரீதியில பண்ணுவார்கள். அது கிருஷ்ணா விடயத்துல பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு அந்த கிருஷ்ணா அவர்களுடைய விடயம் போய்கொண்டிருக்கக்குள்ளே இந்த டிவி நிகழ்ச்சி விஜய் டிவியோட ஜோடி ஆல்ரெடி சீசன் 2லயே இப்படி ஒரு விடயம் நடக்கக்குள்ள இதுதான் ஒரு பாடம், சரிங்களா? அந்த பொறாமை எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படி என்பதற்கு இந்த ஜோடி ஆயுரடியில இன்னைக்கு வந்த எபிசோட் வந்து உதாரணம். ஆனா சாண்டி அவர்கள் வந்து கடவுளாக இருந்து பதிலடி கொடுத்தாரு. ஸோ அந்த அவர் கொடுத்த பதிலடிகள் வந்து ஒரு பாடமா இருந்திருக்கும் பல பேருக்கு. இந்த உலகம் எப்படி, அது இந்த உலகத்தில் இருக்க சில பேர் எப்படி நம்மளை வீழ்த்த காத்திருக்கொண்டிருப்பார்கள் அப்படி என்பதற்கு இது ஒரு பாடம், சரிங்களா மக்களே? சரி, என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எபிசோட் ஜோடி ஆல்ரெடி த்ரில்லா இருந்தது, நல்லா இருந்தது, மாசா இருந்தது, எண்டிங் வந்து சூப்பரா இருந்தது, சரிங்களா? நீங்க எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்க. ஓகே, சரி, அடுத்தது வந்து ஜோடி ஆயுடடியில அன்ஷிதா அவர்கள் திரும்ப வருவாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க திரும்ப வர சான்சஸ் ரொம்ப கம்மி, சரிங்களா? அதுவும் நடப்பதை வந்து பாத்தீங்கன்னா அவன் அன்ஷிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில எடுக்கிற பல விடயங்கள் கரெக்டா இருக்கும். ஸோ அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு அன்ஷிதா அவர்களுக்கு மட்டுமில்லை, நான் வேற பல நடன கலைஞர்களோட பேசியிருந்தேன், என்னோட பேசியிருந்தாங்க. அவங்க வெளியேறின போது அவங்க பல பேர் சொன்னது என்ன அப்படின்னா, 3 ஜட்ஜஸை வச்சிருக்காங்க. அவங்க அந்த ஜட்ஜஸ் அப்படின்னு வரைக்கும் சும்மா வரையலாது, அவங்களுடைய உழைப்பு தான் அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அவ போட்டியாளர்கள்னு இருக்காங்க, ஒவ்வொரு போட்டியாளருமே உழைப்பு போடுறாங்க. அதுவும் அன்ஷிதா அவர்களுக்கு நடனம் இது புதுசு. அன்ஷிதா அவர்கள் யாரோட போட்டி போடுறாங்கன்னா பல வருடங்களாக நடனத்தை கற்றவர்கள், நடனம் மூலம் விருதுகள் பெற்றவர்களோட போட்டி போடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து அவ்வளவு தூரம் பிராக்டிஸ் பண்ணி உழைப்பு போட்டு ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஷோல அவங்களுடைய நடனத்தை வந்து கொடுக்குறாங்க, அவங்களோட உழைப்பை வந்து கொட்டுறாங்க. அப்ப அது வந்து ஜட்ஜஸால கூட பாராட்டப்படுது. ஆனா அப்படி இருக்கக்குள்ள அவங்கள வெளியில அனுப்புனது போட்டியாளர்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள கண்டிப்பா அந்த உழைப்புக்கு மரியாதை இல்லாம இருக்கும். கண்டிப்பா அது உழைப்புக்கு மரியாதை இல்லாம இருக்கு. அதுல 12 பெண்கள்ல 8 பெண்களை விட அன்ஷிதா அவர்கள் நல்லா தான் பண்ணாங்க. அப்ப உள்ள இருக்க வேண்டிய நபர்களை ஜட்ஜஸ் வெளியில அனுப்பாம போட்டியாளர்கள் வெளியில அனுப்புனதுன்றது அந்த உழைப்புக்கு கொடுத்த ஒரு அவமரியாதை. சோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதா அவர்கள் திரும்ப வருவாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்றதான் என்னுடைய இது. மே மாசம் 2வது 3வது வீக்கு அப்படி இதோட செமிஃபைனல் அப்புறம் ஃபினாலே எல்லாம் வந்துடும் என்று கேள்விப்படுறேன். ஸோ அன்ஷிதா அவர்கள் வர்றது சந்தேகம் தான் இப்போ வரைக்கும் நான் அறிந்த வரைக்கும், சரிங்களா? அதோட இந்த நிகழ்ச்சியில வந்து இதற்கு முதல் இல்லாத அளவுக்கு அதோட ஃபார்மேட்டே வந்து ஜோடி என்று சொல்லி போட்டு அந்த ஜோடிகளை மாத்துறது அப்படியான விடயங்கள் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள அவங்க திரும்ப வர்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து ரியல் லைஃப்ல நான் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு டாபிக். நான் வந்து ரியல் லைஃப்ல ஒருத்தரை பத்தி இப்ப கேள்விப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம், பொறாமையினால் சதியினால் ஒருத்தரை எப்படி ஒரு சில பேர் வீழ்த்தினாங்களோ, வீழ்த்த ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்களோ, அதே போல டிவி நிகழ்ச்சியில கூட ஒரு திறமையான ஒரு நபரை வீழ்த்துறதுக்கு என்ன நடந்துச்சு அப்படி என்பதை நான் பார்க்கக்குள்ள ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு. அப்ப எனக்கு இதை வந்து கண்டிப்பா இதுல பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இதைத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கேன். அதனால இந்த சேனல்ல இந்த விடயத்தை நான் பேசியிருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.